அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடாக திகழ்வதுதான் பழனிமலை தண்டாயுதபாணி திருக்கோவில். இந்த திருத்தலத்தில் கந்தப்பெருமான் ஆண்டி கோலத்தில் தண்டாயுதபாணியாக காட்சியளிக்கிறார். மூலஸ்தானத்தில் பழனி ஆண்டவர் திருமேனி போகர் சித்தரால் நவபாசானத்தால் உருவாக்கப்பட்டது. இந்த நவபாசான சிலையில் நடக்கும் பல மர்மங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பர்சனல் வீடியோ. சின்னதாக ஸ்கூட்டிலேருந்தே விழுந்தாங்க. ஸ்பைனல் கார்டில் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதில் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகி செகண்ட் சர்ஜரி போய் லைஃப் டோட்டலாக 3 months கம்ப்ளீட்டாக பெட்டில் தான் எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. 1 வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. 1 வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட 4 ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்லயும் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
இந்த மூலவர் மீது அபிஷேகம் செய்யப்பட்ட பொருட்கள் எல்லா நோய்களையும் குணப்படுத்தும் வல்லமை கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. மலைகளில் மருந்து கிடைப்பது இயற்கை. ஆனால் ஒரு மலையே மருந்தாக அமைவது அபூர்வம். அந்த அபூர்வ மலையே திரு ஆவினங்குடி என்றும் பழனி என்றும் அழைக்கப்படுது. பழனி என்பது மலையின் பெயர். பழனி மலையையும் மலை அடிவாரத்தில் உள்ள திரு ஆவினங்குடி தலத்தையும் உள்ளிட்ட நகரமே பழனி என அழைக்கப்படுது. இந்த தலம் பழனி என அழைக்கப்படுவதன் காரணம் சிவனும் பார்வதியும் தம் இளைய மைந்தன் முருகப்பெருமான ஞானப்பழம் நீ என அழைத்ததால் பழனி என வழங்க பெயர் பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். திரு ஆவினங்குடியில் திரு என்பது லட்சுமி, ஆ காமதேனு, இனன் சூரியன், கு பூமாதேவி, டி அக்னியின் தேவன். இந்த ஐவரும் முருகனை பூஜிப்பதால இந்த தலத்திற்கு திரு ஆவினங்குடி என்று ஆயிருக்கு. இந்த நகரம் மேற்கு தொடர்ச்சி மலைகள் சூழ்ந்த அமர்ந்த இடத்துல அமைஞ்சிருக்கிறதாக சொல்லப்படுது. கடைசங்க காலத்துல பழனி பொதினி என்று அழைக்கப்பட்டு வந்ததாகவும், பொதினி என்ற பெயரே நாளடைவுல பழனி என அழைக்கப்பட்டதாகவும் அகநானூறுல சொல்லப்பட்டிருக்கு. திரு ஆவினங்குடி கோவிலுக்கு அருகில முருகப்பெருமானால் தோற்றுவிக்கப்பட்ட சரவண பொய்கை தீர்த்தமும், கோவில் உள்ளே மகாலட்சுமி, காமதேனு, சூரியன், பூமாதேவி, அக்னி முதலியவர்களின் சன்னதியும் சித்திரங்களும் இந்த வரலாற்றை சொல்லக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காம முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும்.
முருகப்பெருமான பிரிந்த துயர் தாளாத சிவபெருமானும் உமாதேவியும் முருகனின் பின் தொடர்ந்து திருஆவினங்குடிக்கு வந்து பழனி என முருகனுக்கு சூட்டிய திருப்பெயரே நாளடைவில் மருவி பழனி என ஆகிவிட்டது என்றும் தல புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. பழனி மலை மேல் உள்ள கோவிலுக்கு செல்லும் மலைப்பாதையில் அமைக்கப்பட்டுள்ள சிவன், பார்வதி, கணபதி, முருகன் ஆகிய சிற்பங்கள் பழத்திற்காக உலகை வலம் வந்த போட்டியையும் மலை மேல் முருகப்பெருமான் சன்னதிக்கு தென் பாகமாக காணப்படும் கைலாசநாதர் ஆலயம் இறைவனும் இறைவியும் முருகனின் பின் தொடர்ந்து வந்து சமாதானம் செய்ததையும் உணர்த்துகிறதாக இருக்கு. பொதிகை மலையில் வந்து தங்கிய அகத்திய முனிவர் தன் சீடனான இடும்பாசுரனை கைலை சென்று அங்கு முருகனுக்குரிய கந்த மலையில் காணப்படும் சிவசக்தி சொரூபமான சிவகிரி, சக்திகிரி எனப்படும் இரு சிகரங்களையும் தனது வழிபாட்டிற்காக கொண்டு வரும்படி பணிந்திருக்காங்க. இடும்பாசுரன் சிறந்த பக்திமானனாக இருந்தபடின் அகத்தியரின் கட்டளைப்படி தனது மனைவியான இடும்பியின் கைலையை சென்று சிவகிரி, சக்திகிரி என்ற இரண்டு குன்றுகளையும் ஒரு பெரிய பிரம்ம தண்டத்தின் இரு புறங்களிலும் காவடியாக கட்டி தொங்கவிட்டு தோள் மீது சுமந்து கொண்டு வந்தான். இந்த இவ்விரு கிரிகளையுமே திருஆவினங்குடி குடியில நிலை பெறச் செய்யவும் இடும்பனுக்கு அருள் புரியவும் பெரும் விருப்பம் கொண்டு முருகப்பெருமான் செல்லும் அரசனாக வடிவெடுத்து வந்திருக்கான். இடும்பன் வழி தெரியாது தவித்து கொண்டு நின்றான். முருகப்பெருமான் இடும்பனை திருஆவினங்குடி குடிக்கு அழைத்து வந்து சற்று இளப்பாரி விட்டு போகும்படி கூறியிருக்காங்க. அந்த வண்ணமே இடும்பனும் காவடியை இறக்கி வைத்து விட்டு இளப்பாரிருப்பாங்க. மீண்டும் காவடியை தூக்க முடியவில்லை. இதன் காரணத்தால் ஆராய்ந்த இடும்பன் அப்போது சிறுவன் ஒருவன் கையில் சிறு தண்டு ஏந்தி சிவகிரி குன்றின் மீது நிற்பதை கண்டான் இடும்பன். அந்த சிறுவனை நோக்கி மலையை விட்டு இறங்கும்படி கட்டளையிட்டான் இடும்பன். அந்த சிறுவனோ அந்த குன்று தனக்கே உரியதென்று உரிமை கொண்டாட இதனால் கோபமுற்ற இடும்பன் அந்த சிறுவனை தாக்க முயன்று பிறகு முடியாமல் வீழ்ந்தான். பின்னர் இடும்பன் மனைவியான இடும்பியும் அகத்திய முனிவரும் ஓடி வந்து வேண்டுகோள் இணங்க அவர்களுக்காக சிறுவனாக வந்த முருகன் மனமிறங்குவது போன்று இடும்பனை உயிர்ப்பித்தான் அப்படின்னு சொல்லப்படுது. இடும்பனது சீலத்தையும் குரு பக்தியும் மெஞ்சிய முருகப்பெருமான் அன்று முதல் இடும்பனுக்கு தனது காவல் தெய்வமாக விளங்கும் போற்றளித்ததோடு இடும்பனை போன்றும் சந்தனம், பால், புஷ்பம், பன்னீர் போன்ற பொருட்களை எல்லாம் காவடி எடுத்து தன் சன்னதிக்கு வருவோர்க்கெல்லாம் அருள்பாலிப்பதாக வாக்களிச்சிருக்காரு. அன்று முதல் முருகன் ஆலயங்களை காவடி எடுத்து செல்லும் வழக்கம் ஏற்பட்டிருக்கு. மலை மீது முருகனை வழிபட செல்பவர்கள் முதலில் மலைப்பதி பாதையில் இருக்கக்கூடிய இடும்பன் சன்னதியை வணங்கி செல்லுதல் வேண்டும். இடும்பன் சிறந்த வரப்பிரசதியாக விளங்கி அருள் புரிகின்றார் அப்படின்னு சொல்லப்படுது. இச்சிவகிரியின் உச்சியில்தான் தண்டாயுதபாணி என்று அழைக்கப்படும் முருகன் அமைக்கப்பட்டதுக்காக சொல்லப்படுது. திரு ஆவினங்குடி ஆலயம் பழனிமலை அடிவாரத்தில் வையாபுரி ஏரிக்கரையில் இருக்கிறது. இந்த ஆலயத்தின் வடக்கில் சிறிது தூரத்தில் சரவண பொய்கை காணப்படுகிறது. முருகனை தரிசனம் செய்பவர்கள் இந்த சரவண பொய்கைகளில் நீராடி செல்வாங்க.
இப்போகையின் அருகில்தான் காவடி எடுக்கும் போது பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனைகளை கொண்டு செல்வாங்க. திருஆவினங்குடி கோவில் முருகப்பெருமான் மயில் மீது அமர்ந்து குழந்தை வேலாயுத சுவாமியாக காட்சியளிக்கிறதாக சொல்லப்படுது. இங்குள்ள முருகப்பெருமானை தரிசிக்கும் பொருட்டு மகாவிஷ்ணு, சிவபெருமான், இந்திரன் முதலியோர் வந்து இங்கே கூடியதாக நக்கீரர் கூறுகிறார் அப்படின்னு சொல்லலாம். இப்பெருமான வழிபட்ட பின்பு மலை கோவிலுக்கு செல்வது மரபு. இந்த திருத்தலம் முன்பு நெல்லிவனமாக இருந்து என்பதற்கு ஒரு ஆதாரமும் உண்டு. என்னவெனில் இந்த தல விருட்சம் நெல்லி மரம். திருஆவினங்குடி கோவிலில் இருந்து நாள தண்டாயுதபாணியின் கோவில் விளங்குகிறதாகவும் இந்த கோவில் விளங்கும் மலை பழனிமலையாகவும் சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் பழனிமலை முருகப்பெருமான் கோவில் இருக்கு. இப்படி இந்த முருகப்பெருமான் அபிஷேக பிரியராக சிவனின் அம்சமாக விளங்குகிறார். மற்ற திருத்தலங்களை போல் அல்லாமல் இங்கு இரவு பூஜை முடியும் வரை சன்னதி சாற்றப்படுவதில்லை. அதிகாலை முதல் இரவு பூஜை முடியும் வரை பன்னீர், சந்தனம், பால், பஞ்சாமிர்தம், திருநீர் ஆகியவற்றால் அபிஷேகங்கள் நடந்த வண்ணம் இருக்கும். அபிஷேகம் செய்யப்பட்ட பொருட்கள் எல்லா நோய்களையும் குணப்படுத்தும் வல்லமை கொண்டது என்று சொல்லப்படுது. மனிதர்களாக பிறந்த அனைவருமே அடைய முயற்சிக்க வேண்டிய ஒரு மேன்மையான நிலை ஞானம். தவ வாழ்க்கையை மேற்கொள்பவர்களும் ஆன்மீக தேடலில் இருப்பவர்களுக்குமே சுலபத்தில் வந்துருவார் முருகன். அப்படி அந்த முருகப்பெருமான் ஞானத்தின் வடிவமாக கோவில் கொண்டிருக்கக்கூடிய புனித தலம்தான் பழனிமலை ஸ்ரீ தண்டாயுதபாணி திருக்கோவில். இந்த கோவில் பல்வேறு சுவாரஸ்யமான தகவலை கொண்டிருக்கக்கூடிய கோவிலாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். புராணங்களின் படி ஞான பழத்தை சிவன் பார்வதியிடமிருந்து தனது மூத்த சகோதரர் விநாயகர் பெற்றுக்கொண்டதால் கோவித்து கொண்டு இந்த மலையில வந்து தங்கிவிட்டிருக்காரு முருகப்பெருமான். தந்தை சிவபெருமானும் தாய் பார்வதியும் எவ்வளவோ கெஞ்சி சமாதானப்படுத்தியும் இந்த மலையிலேயே வந்து தங்க போவதாக உறுதியாக கூறிவிட்டார். பிற்காலத்துல இந்த தலத்திற்கு வந்து வழிபட்ட தமிழ் மூதாட்டி ஔவையாருக்கு காட்சி தந்தபோது நீயே ஞான வடிவானவன் என பொருள் கொண்டு பழனிமலை அவ்வை போற்றிருக்காங்க. தமிழ் சித்தர்களில் முதன்மையானவர்களில் போகர் சித்தரும் ஒருவர். அஷ்டமா சித்திகளை கைவர பெற்றவர் இவர். பழனிமலைக்கு போகர் தவமிருந்து வந்தபோது அன்னை பார்வதி, முருகன் மற்றும் சித்தர்களின் தலையான சித்தரான அகத்தியர் ஆகிய மூவரின் உத்தரவின் பேர்ல பழனிமலை முருகனுக்கு காவடி தூக்கி நவபாசன சிலை வடிக்கும் பணியை மேற்கொண்டிருக்காங்க. இந்த நவபாசன சிலையை வடிப்பதற்கு போகர் எடுத்துக்கொண்ட காலம் 9 ஆண்டுகள். 4000த்திற்கும் மேற்பட்ட மூலிகைகள் கலந்து இந்த நவபாசான சிலை செய்ய பயன்படுத்தப்பட்டது. 81 சித்தர்கள் போகரின் வழிகாட்டுதலின்படி இந்த நவபாசான சிலை செய்யும் பணியில் ஈடுபட்டிருக்காங்க.
மிக அற்புதமான இந்த நவபாசான சிலையை மக்களின் நன்மைக்காக இறைவனின் உத்தரவின் பேரில் செஞ்சிருக்காரு போகர் முனிவர். இந்த நவபாசான சிலைக்கு அபிஷேகம் செய்ய பயன்படுத்தப்படும் சந்தனம், விபூதி, பன்னீர், பஞ்சாமிர்தம் போன்றவை பிரசாதமாக பெற்று சாப்பிடு வரும் பக்தர்களின் எப்படிப்பட்ட உடல் நோயும் தீர்க்கும் என்பதும் தெய்வீக சக்தி கொண்டதும் எனவும் இந்த பழனி மலையிலேயே போகர் சித்தரின் சமாதி மற்றும் போகர் சித்தரின் தனி சன்னதி இருக்கு. இங்க இருக்கக்கூடிய முருகன் விக்கிரகத்துல ஒரு கிளியின் உருவம் இருக்கு. திருப்புகழ் என்னும் முருகனின் பாடல் தொகுப்பை இயற்றிய அருணகிரிநாதர் தான் கிளி வடிவில் இருக்கக்கூடிய பேரு பெற்றிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பழனிக்கு செல்லும் வழியில இடும்பனின் சன்னதி இருக்கு. இடும்பனுக்கு அதிகாலையில பூஜைகள் செய்யப்பட்ட பிறகு பழனிமலை தண்டாயுதபாணிக்கு பூஜைகள் செய்வாங்க. இப்படி பல்வேறு ஆச்சரியங்களை கொண்ட கோவிலாக தான் பழனிமலை தண்டாயுதபாணி திருக்கோவில் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.